Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வந்து எப்படி வீட்டில் நடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ ரோஜா செடி நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ரோஜா செடி நர்சரியிலேருந்து வாங்கும்போது இந்த செடி பாருங்கள், இந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி செடியாக பார்த்து வாங்கணும். நிறைய கிளைகள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. இதில் நிறைய கிளைகள் வந்திருக்குது பாருங்கள். அதே மாதிரி இலை வந்து நம்ம தொட்டோம்னா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. மொர மொரன்னு இருக்கிற இலைகளை நம்ம இலைகள் இருந்ததுன்னா அது வாங்கக்கூடாது, அது நோய் தாக்குன செடின்னு அர்த்தம். வாங்கிட்டு வந்துட்டு அது மேலே இருக்க கவரை எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த நம்ம வாங்கிட்டு வந்த செடியை கொஞ்ச நேரம் இந்த மாதிரி டப்பாவில் ஏதாவது ஒரு இதில் தண்ணி ஊற்றி இப்படி வச்சிருங்க. ஏன்னா இது வந்து களிமண் உள்ளே போட்டிருப்பாங்க, அதில் வந்து இந்த வேர்கள் எல்லாம் நல்லா இறுகி பிடிச்சிட்ருக்கும். அந்த இந்த மாதிரி நம்ம வந்து டப்பாக்குள்ளே தண்ணி ஊற்றி வைக்கும்போது அந்த மேலே இருக்கிற களிமண் இதெல்லாம் போயிடும். அப்போ வந்து வேர்கள் கொஞ்சம் வெளியே தெரியும். அது வந்து நம்ம குழியில் வைக்கும்போது நல்லா உங்களுக்கு படர்ந்து வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ குழியில் வைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தரையில் வைக்கிறவங்க நம்ம வாங்கிட்டு வந்திருக்க ரோஜா செடியோட வேர் அளவை விட ஒரு 1.5 மடங்கு ஜாஸ்தியாக நீங்கள் குழி நோண்டிக்குங்க. அதை நடும்போது நல்லா தண்ணி ஊற்றி அந்த குழியை ஈரம் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் வேப்பலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா வேப்பலையை உருவி போட்டுருங்க. அதோட மண்புழு உரம் இருந்ததுன்னா மண்புழு உரத்தையும் அதில் கொஞ்சம் போடுங்க. மண்புழு உரம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம செடியை நட்டு வைக்கலாம். வேப்பிலை கிடைக்காதவங்க கடைகளில் வேப்பம் புண்ணாக்கு கிடைக்கும், அது வாங்கி நம்ம போட்டுக்கலாம். இது எதுக்காக போடுறோம்னா அந்த வேரை வந்து நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம செடியை எடுத்து வச்சு நடவு பண்ணிடலாம். இப்போ அந்த செடியை எடுத்து நம்ம உள்ளே வச்சிட்டோம். அதுக்கு மேலே எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்க. அதில் வந்து நல்லா மண் போட்டு மூடி விட்டுட்டு சுற்றியும் தண்ணி நிற்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உங்களுக்கு குழி மாதிரி பண்ணி விட்டுருங்க. இப்போது மண் வச்சு நல்லா மூடிட்டோம். அதுக்கு மேலே தண்ணி விட்டுட்டு நல்லா ஊனி வச்சிட்டோம். இந்த இடம் இது வந்து நான் எப்படிப்பட்ட இடம் தேர்ந்தெடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அது பக்கத்துலேயே மாதுளை மரம் இருக்குது. அதனுடைய நிழல் வந்து இந்த ரோஜா செடி மேலே படுற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வந்து வெயில் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால அந்த உச்சி வெயிலில் நம்ம படுற மாதிரி வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் செடி வந்து காஞ்சு போயிடும், ரோஜா செடி. அதனால வந்து வெயில் லேசான வெயில் அது மேலே படணும், ஹெவியான வெயில் படக்கூடாது. இதே மாதிரி இடத்த நீங்கள் தேர்வு பண்ணி வைங்க. கொஞ்சம் நிழல் இருக்கிற மாதிரி இடமா வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரோஜா செடி காஞ்சு போகாமல் உங்களுக்கு நல்லா வந்துடும். நான் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இடம் தேர்வு பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இடத்துல நான் எடுத்திருக்கேன். இது பாருங்க, மாதுளம் செடி மேலே வந்து ஓரளவுக்கு நிழலா இருக்கு. இந்த இடத்துல மத்தியானம் வரும்போது ரொம்ப ஜாஸ்தியான வெயில் வந்து வராது, ரொம்ப கம்மியான வெயில் தான் வரும். அந்த ரொம்ப ஹீட் வந்து அந்த செடிக்கு அடிக்காது. அந்த மாதிரி இடமா இருக்கும்போது உங்களுக்கு வந்து செடி நல்லா தழைஞ்சு வந்துடும். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.